சோறு இதாகிடும்.
ஓஹோ.
அப்படி பாரு, பொறுமையாக சொல்லணும்.
இது பார்க்குறது பிரியாணி மாதிரி இருக்கே.
பிரியாணி தான். இந்த எம்சிஜி மாஷா அல்லாஹ் ثلاثة கிலோமீட்டர் முக்கியம் ஃபோக் ஆதி ஒன்று வண்டி இடிச்சிட்டு இங்கே தான் நிற்கிறாங்க தலைவி.
عادي.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தா வந்து உங்கள் சர்பு. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பா. காலேஜ் கூட்டிகிட்டு போயிட்டு அங்கேயே நின்று அழைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஜூஸ் வாங்குறதுக்கு போனாங்க. நான் ஒரு ஏரியாவில் நம்ம எப்போதும் குடிக்கிற ஜூஸ் கடைக்கு வர சொல்லி அனுப்பி விட்ருக்கேன் பிள்ளைங்கள. எனக்கு அப்படியே ஒரு ஜூஸ் ஒன்று வாங்கிட்டு வாங்க அப்படின்னேன். ஆரஞ்சு சரின்னு சொல்லி போயிருக்குங்கோ. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இந்த கடை. என்னடா இது, நம்மளால் காட்டவே முடியல. அந்தளவுக்கு உடம்பு விழுந்துருச்சு இல்லை என்ன ஏதுன்னு தெரியலையே. பாருங்க, தெரியுதா? இங்கே ரொம்ப ஜூஸ் விலை கம்மி. மற்ற இடத்துலலாம் கிட்டத்தட்ட உங்களுக்கு பத்து ரூபா ஜூஸு, இங்கே ஆறு ரூபா அஞ்சு ரூபா தான். ரொம்ப கம்மியாக தரான். பால் ஊற்றுறானா இல்லை வேறு எதையும் ஊற்றுறானான்னு தெரியாது. அதனால் பார்த்து கவனமாக குடிச்சிங்க உங்களுக்கு. ஆனால் எனக்கு ஏதோ சீப்பாக தெரியுதுன்னு இங்கே வாங்கிட்டு வர சொன்னேன். பிள்ளைங்களை எனக்கு தான் வாங்கி குடிக்க வைக்கிறேன். மேடத்தை ஏற்கனவே வாங்கி குடிக்க வச்சேன். மேடம் அதுக்கப்புறம் வரல. அவங்க அந்த காசுலேயே தான் பார்ப்பாங்களே ஒழிஞ்சு இந்த விலை கம்மியாக பார்க்க மாட்டாங்க. பொண்ணு குடிச்சு முடிச்சோன்னா என்னன்னு கேட்போம், என்ன சொல்லுதுன்ட்டு. சரிங்களா? இங்கே தான் மிலிட்ரி, நம்ம எல்லாரும் ஜிம்மு இருக்குது. காசு கம்மி, நூறுரூவாயா நூற்றி முப்பது ரூபாயா ஒரு மாதத்துக்குன்னு நினைக்கிறேன். இங்கே தான் உள்ளத்துலேயே கம்மி. அந்த எழுதிருக்கு பாருங்க ப்ளூ கலரில். இங்கே தான் மிலிட்ரிலாம் இது பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. ஒருத்தர் பார்த்துட்டு போயிட்டுருக்காரு எனக்கு என்னன்னு என்னைய பாகிஸ்தானி. ஓகே நண்பா, பிள்ளைங்க வரட்டும், இன்றைக்குள்ள விழாக்கு பார்ப்போம் இன்றைக்கி எப்படி என்னங்கிறது. நேற்று உள்ள கதையில் ஒரு இதாக சொல்லிட்டேன், பயம் இல்லாமல் எதுவும் வராது. இருந்தாலும் ஒரு மனசுக்குள்ளே சின்ன நெருடல் இருக்குது. ஏன்னா லேடிஸாக சொல்கிறோம், ஏதாவது பிரச்சனை ஆகிடுமோன்ட்டு கொஞ்சம் கவலையும் இருந்துச்சு. அள்ளி வலி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஓடுது. இன்றைக்கி வியாழக்கிழமை, வியாழக்கிழமை ரொட்டீன் வீடியோ பார்ப்போம். சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you. பார்ப்போமா இன்றைக்கி அடுத்தது காலிது பையன் ஒண்டி தான் ஸ்கூல் போயிருக்கான், பாக்கி யாரும் போகல. அவனை ஒரு மணிக்கு அழைக்க வர சொல்லியிருக்கான். காலேஜ் பையனை போய் அழைக்க போகணும் நண்பா. அடுத்தது காலேஜ்லேருந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தாச்சு. நமக்கு ஒரு ஜூஸு குடிச்சிட்டே வந்தேன். வரும்போது உங்கள்கிட்ட காட்டன் வாங்கிறதுக்காண்டி பாதி வச்சுக்கிட்டே வந்தேன். அதுதான் இந்த மாதிரி ஜூஸு, அது அந்த கிருணி பழம் இருக்குல்ல, அதில் இதே மாதிரி ரெண்டு டப்பா வாங்கி குடிச்சிச்சுவோம். அது இல்லாமல் காலையிலேயே இப்போ சாப்பாடு என்னென்னா சலாடு. அந்த பழத்துலேயே ஒரு பிளேட்டில், இவ்வளோ பெரிய பிளேட்டில் அப்படியே ஒரு சின்ன பிளேட்டு மாதிரி சலாடு வச்சு கொடுத்தான். அதே ஜூஸ் வேர்ல்டுன்னு இங்கே இருக்குது. அதில் எப்படின்னா அந்த ஒரு ஒரு பிளேட்டு உண்டியுமே இருபத்தஞ்சி ரியால் கிட்ட வரும், இருபது ரியாலுக்கு வரும் மேபி கன்ஃபார்மாக. ஆனால் இப்போ டோட்டலாக ரெண்டு பிளேட்டு அதே மாதிரி வாங்கி இது மாதிரி ஒரு ஜூஸு, இது ஜூஸு ஆரஞ்சு, அதுங்க கிருணி பழத்தில் ரெண்டு, மொத்தம் இருபத்தி மூணு ரியாலுக்கே டோட்டலாக வாங்கினாங்க. ஜெயிலு ஜலீல் ரொம்ப கம்மியாக இருக்குது காசு. அங்கேயே டெய்லி காலேஜ் போயிட்டு வரும்போது நான் போக சொன்னால் அங்கேயே போ, காசு கம்மியாக இருக்குது அப்படின்னு பொண்ணும் இன்னொரு பொண்ணும் சொன்னிச்சு ஃப்ரெண்டு. அப்படியே சரி இந்த நமக்கு அப்படியே அங்கே போனால் நமக்கும் ஒரு ஃபைதா இருக்குது, நம்மளும் ஏதாவது ஜூஸை வாங்கி குடிச்சிக்க வேண்டியதான். ஓகே நண்பா, வண்டியை அப்படியே தொடச்சிக்கிட்டு இருக்கும் போதே பொண்ணு கூப்பிட்டு வச்சுன்னு போயிட்டேன் நண்பா. வாளி பக்கெட்டு எல்லாம் வெளில வச்சு, என்னடா மேலே அப்படியே சாபூன் போட்டு போனது அப்படியே ஓ காஞ்சி போச்சு. இங்கே பாருங்க, எல்லா சோப்பு நுரையும் காஞ்சி போயிருக்கு நண்பா. இப்போ இதை அப்படியே தொடச்சி விடணும் ஃபுல்லாக. வாளியெல்லாம் வெளியில தான் வச்சுட்டு போயிருந்தேன். பொண்ணு அடித்தா வா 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 வாங்கும், வேக வேகமாக வாங்கும், நம்மளை விட்டு முடியாது. அதனால் பார்த்தேன், வண்டி அப்படியே விட்டுட்டு போயிட்டேன். கண்ணாடியிலலாம் பூத்து போய் நிற்கிது சாப்புன்னு பாருங்க, தெரியுதுங்களா ஃபுல்லாக. ஓகே, ஜூஸை குடிச்சிட்டு அந்த வண்டியை பாக்கி க்ளீன் பண்ணிவிட்டு வர வேண்டியதான் நண்பா. சரி, கண்டினியூ பண்ணுவோம். அடுத்தது அடுத்தது பையனை வண்டி அழைச்சிட்டு வரணும். இன்றைக்கி வேலைக்கிழமை, வேலை அவ்வளோதான். இந்த மாதிரி சாயந்தரத்துக்கு மேலே எங்கேயும் போனால் உண்டு, இல்லைனா இல்லை. சரிங்களா? என் வண்டியை நேற்று நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்து வெளியில் கழுவுனேன். முப்பத்தஞ்சு ரூபா காருக்கு, அஞ்சு பத்து ரூபா நான் சும்மா அதை தொடச்சோன்னு அவனுக்கு கொடுத்தேன். கஃபீல் வண்டி நம்ம தான் துடைக்க வேண்டியதாக இருக்குது. சாவி இருந்தால் கொண்டு போய் கழுவிட்டு வந்துடலாம். சின்ன வண்டி கொஞ்சம் சிம்பிளாக முடிஞ்சிருது. கார் துடைக்கிறதும் ஒரு பெரிய வேலையாக தெரியல. இந்த வண்டி என் வண்டி தான் ரொம்ப கடுப்பாகும். ஓகே, கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. இப்போ தான் பிள்ளைங்களை இறக்கி விட்டு அந்த வண்டியை துடைக்கிறதுக்கு போனேன். இடிச்சிட்டான் பின்னாடி இந்த வண்டியை கரெக்டாக பிரேக் அடிக்கிறேன்ட்டு. நவுத்திட்டானுவோ, என்னத்துக்கு நவுத்தினானுவோ? லாரிக்காரன் இடிக்கல, அந்த வண்டி முன்னாடி திரும்புது பாருங்க, அந்த வண்டி லேடிஸ் நினச்சேன், லேடிஸ் தான் இடிச்சிருக்கு. அவன் அங்கேயே நிறுத்திட்டான். கரெக்டாக பின்னாடி இடிச்சிட்டு இந்த வண்டி இங்கே வருது. இடித்தது காட்ட முடிஞ்சா காட்டுறேன். கஃபீலுக்கு காஃபி அன்ட்டு என்னது ஒரு துணா சாண்ட்விட்ஜு ரெண்டு இப்போ வாங்கிட்டு போனோம். காலேஜ் பையன் ஃபோன் அடிச்சிட்டான், ஒரு மணிக்குன்னு இருக்கானா, டுவெல் டுவெல் ஃபிஃப்டின் இருக்கான். எனக்கு சரியாக புரியல. டுவெல் ஃபிஃப்டிக்கெலாம் இங்கே வந்துருன்னு இருக்கான். எனக்கு சரியாக மண்டைக்கு ஏறாமல் நான் இன்னும் டைம் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கேன். அவன் ஃபோன் அடிச்சிட்டான் காலேஜ் பையன். அவனை போய் பிக்கப் பண்ணிட்டு வரணும். எங்கடா வந்த வண்டியை காணோம், லேடிஸ் வண்டி அங்கேயும் நிற்கிதா? இந்த பாருங்க பாவங்க, அவன் அந்த ஆள் வண்டியை இடிச்சிட்டாலே இதான் ரிஸ்க். இந்த லாரிக்காரன் நவுத்தவும் முடியல, திரும்பவும் முடியல, ரொம்ப நேரமாக பின்னாடி. அதுக்குள்ளே எவனா பின்னாடி வந்து இங்கே பாருங்க பஸ்ஸுக்காரன் அதுக்கு ரிவர்ஸ் போக முடியாத அளவுக்கு பின்னாடி வந்து நிற்கிறான். அவன் எப்படி திரும்புவான்? மென்டலை போலயா சரியா கொஞ்சம் சிந்திக்க மாட்டானுங்க. வந்துட்டான் வெளியில் ஒரு மாதிரி வந்துட்டான் வந்துட்டான். இன்னும் கொஞ்சம் இருக்குது, ரெண்டு வீல் அவனுக்கு திரும்பணும். ஒரு வீல் தான் திரும்புது, இன்னொரு வீல் திரும்பலை. ஓகே பாவம் இந்த வண்டியை ஓட்டுறான்லாம் கஷ்டம். ஆனால் சம்பளம் நல்லா இருக்கும், நாலாயிரம் ரியல் மூவாயிரத்தி ஐநூறு ரியல்னு. ஆனால் ரிஸ்க்கும் அதிகம். போலீஸ் எப்போ பிடிக்கும், எவ்வளோ ஃபைன் போடுன்னு தான் தெரியாது. ஓகே நண்பா, டீ ஆர்டர் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு நேராக அடுத்தது கொடுத்துட்டு ஸ்கூல் தான். ஓகேங்களா?
பையன் நம்ம வீட்டிலேருந்து எது முடிக்கணும்னா ஐஸ்லாண்டு. இந்த பாருங்கள் எக்ஸ்ட்ரா மால் இருக்குது. நம்ம சாராயரிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்கும். பின்னாடி வழியாக வந்தால் இல்லை மூணு கிலோமீட்டர் இருக்குமான்னு தெரில. பையன் இங்கே வந்து பீஸா வாங்கிக்கிட்டு நம்மளை அழைக்கிறதுக்கு வண்டியில் வர சொல்லிட்டான். நடந்தே வந்திருக்கான் அந்த கஃபேல பையன். பெரிய விஷயம், இவ்வளோ தூரம் நடந்திருக்கான். இந்த வரான் பாருங்க எய்த்தப்பில் வாங்கிக்கிட்டு வந்துட்டான் வந்துட்டான். اه خالد كيف انت يمشي يجي ما شاء الله ثلاثة كيلومتر ممكن فوق عادي.
عادي عادي.
اه سوي غني على طول يجي جبل صوصا الى ولا غني؟
لا أنا بس اتفرج وامشي عادي، ما في.
اه اوكي اوكي كويس كده. ممكن كم كيلومتر يجي انت؟
ما اعرف، أربعة
ممكن أربعة كيلومتر ولا ثلاثة أربعة ممكن.
ممكن بس.
இந்த பீஸாவை வாங்கிட்டு இங்கே பாருங்க, இந்த பீஸாவை தான் வாங்கிட்டு வரான், டோனட் பீஸாவை. இங்கேருந்து வாங்கிக்கிட்டு நம்ம வீடு எவ்வளோ தூரம் போகுதுன்னு வேணால் அப்படியே காட்டுறோம் பாருங்க. இப்போ கிலோமீட்டர் எத்தனை? ஐயா இது கிலோமீட்டருக்கு போனால் ஏர் பேக்குக்கு வேறு கத்திக்கிட்டே இருக்கே அளவு. இருங்க, அதில் சேஞ்ச் பண்ணி பார்க்குறேன். இந்த இடத்துலேருந்து ஏழு ஆய ஆயிலில் ஒரு பதினோரு தொண்ணூத்தொன்று வரப்போதா? நூற்றி தொண்ணூத்தொன்று எண்பத்தொம்போது. சரி எண்பத்தொம்போதுன்னு வைப்போம். இதுலேருந்து எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். பி செக்ஷனில் எண்பத்தொம்போது புள்ளி அஞ்சு. அம்மாடி ஓகே. எம்மாடி எம்மாடி எம்மாடி. சரி அதை சயரா கேஃப் கசிலுவா பழுதியா என்ன மாயா கேஃப் ஏஜி. என்னடா இது, வண்டிக்கு தண்ணி அடித்து எல்லாத்தையும் கழுவுறானோ, பஸ்ஸையும் கழுவுறானோ. ஃபுல்லாக இந்த கார்டனே ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணுறாங்க. அந்த தரை இறை எல்லாம் அழுக்காக இருந்ததை பூரா தண்ணி அடிச்சு நண்பா. இதெல்லாம் ஐடி இங்கே. ஓகே எண்பத்தஞ்சு பாயிண்ட் ஃபைவா? எப்பவுமே எண்பத்தி ஒம்போதா? எண்பத்தொம்போது பாயிண்ட் ஃபைவ் தானே இருந்துச்சு. சாரியா எண்பத்தஞ்சுன்ட்டேன். இப்போ ஏழு எட்டுன்னு போயிட்டுருக்கு. அப்படியும் போகிறதுக்குள்ளே வந்துடும் வந்துடும், கவலைப்பட வேணாம். எண்பத்தி ஒம்போதரையில் இருந்துச்சு. எத்தனை கிலோமீட்டர்னு பார்த்துருவோம். இதெல்லாம் ممكن بابا بعدين انت سوي هناك ஸ்கூல் மதரசா سوي சேஞ்ச் خالد انت. பையனுக்கு வீட்டுக்கிட்டே இந்த ஸ்கூலில் சேர்த்துருமான்னு சொல்லிட்டு இருக்கான், பார்ப்போம். கிட்ட போய் காட்டுறேன் நண்பா எவ்வளோ பையன் இது வந்துருக்குன்னு. வீட்டுக்கே கூட்டிட்டு வந்தாச்சு. இவ்வளோதான் ஓடி இருக்கு. வீட்டுக்கு வந்துட்டான் தம்பி. காரில் வந்ததுனாலயா என்னன்னு தெரியல, ரெண்டு கிலோமீட்ரு கொஞ்சம் தான் கூட, ரெண்டு கிலோமீட்டர் தானே வந்திருக்கு. வீடியோவில் பார்த்தா தெரியும் ஃபஸ்ட்டுக்கும் அடுத்தது. ஆனால் நடந்து போகும்போது ரொம்ப தூரமாக இருக்கிற மாதிரி இருக்குப்பா இங்கே உள்ள ரோடுக்கு. நம்ம ஊராக இருந்தால் கூட ரெண்டு கிலோமீட்டர் அவ்வளோ, அது அந்த ஊருங்கிற மாதிரி பேசுவோம். இங்கே இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ரெண்டு கிலோமீட்ரு மூணு கிலோமீட்டர் இருக்குது. ஆனால் செம்ம தூரம் இங்கே நடக்கும் போதே தெரியுது.
நம்ம ஊரில் அந்த ஊர் ரொம்ப தூரமாக தெரியும், ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டருக்கு. அவ்வளோ தூரமாக அங்கெல்லாம் வண்டியில் தான் போக முடியும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகிடுவோம். இங்கே தெரில, வாக்கிங் எல்லாம் நடக்கிறாங்க, கார்லேயே போகிறாங்க, ஜிம்முக்கு போய் பணம் கட்டுறாங்க, காசு இருக்குது. ஓகே நண்பா, அடுத்த ஒன்றும் டியூட்டி வரல. மேடத்தை ஒண்டி கொண்டு போய் நாதியில் விட்டாச்சு ஜிம்மில். பிள்ளைங்க யாரும் இன்னும் இறங்கலை, எல்லாம் தூங்குதா என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு தெரில. வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணி பார்ப்போம், காத்திருப்போம். பொண்ணை கூட்டிகிட்டு இப்போ தான் டியூட்டி ஆரம்பிக்குது. பதினோரு மணி, பத்து மணி கிளம்புனா பதினோரு மணி ஆகுது. ம் ஒக்கஃப் இல்லை இல்லை நெசல் நம்ம பேர் மாதிரியே எழுதியிருக்கானுவோ, ஆனால் கொஞ்சம் வேற மாதிரி தெரியுது. செருப்பு செருப்பு செருப்புன்னு எழுதியிருக்கானா என்ன எழுதியிருக்கான் அவன்? ஓகே, பொண்ணு இறங்கி போயிடுச்சு. ஓகே, ஒரு சூக்குக்குள்ள இதுதான் ரோடு நண்பா, இதுதான் ரோடு. ஒரு உள்ள ஒரு மாலு எல்லாம் கலந்த மாதிரி இருக்கிற இடத்துல என்னமோ ரோட்ல வண்டி நிக்கிற மாதிரி நிக்குதுங்க. உள்ள இதுக்குள்ள வரத்துக்கே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. அவ்வளோ கடைங்க இருக்கு, அவ்வளோ பார்க்கிங்கு, என்ன கூட்டம் பாருங்க. இதுல என்னன்னா தேட்டர் வேற இருக்கு, ஏஎம்சி சினிமாஸ்ன்னு சொல்லிட்டு ஐமேக்ஸ் இருக்கு இதுக்குள்ள. இதுக்குள்ள நான் படம் பார்த்ததில்ல, மற்ற இதில் பார்த்துருக்கேன். ஐமேக்ஸ்னா என்னங்கிறது எனக்கு தெரியாது. இங்கே எல்லாமே சின்ன சின்ன தேட்டர் வேற, அதனால இது இது எல்லாம் கண்ணு வலிக்கிற மாதிரி இருக்கு. ரொம்ப கிட்ட உட்காந்து பார்க்குற மாதிரி வச்சுருக்கணும். பெரிய ஸ்க்ரீனுக்கு நம்ம ஊரில் ஒரு பார்த்த ஒரு ஃபீலிங்கே இருக்க மாட்டேது. அப்புறம் இன்னொன்று என்னன்னா, ஊர்லேயும் இப்போ முன்னாடி மாதிரி இல்லை, தேட்டர்லாம் சின்ன சின்னதாக தான் இருக்குது. திருவாரூர் தைலமில பார்த்தா எனக்கு ஓகே, ஓரளவுக்கு ஓகே. இருந்தாலும் அதே மாதிரி சீட்டு இந்த இருக்கு பாருங்க தேட்டரு, ஏஎம்சி சினிமாவா? ஏ தானே அது ஃபர்ஸ்ட் எழுத்து ஏ தான் நினைக்கிறேன். ஐமேக்ஸ்னு எழுதியிருக்கு அதுலேயே வன் இந்த இதுலேயே இதில் தேட்டர் இருக்கு நண்பா. ஆனால் தேட்டருக்குலாம் இவ்வளோ கூட்டம் இருக்காது. சாப்பாடு கடைங்க, இந்த கடைங்க, இது எல்லாம் இருக்குது இதுக்குள்ளே. நான் இந்த ஊரில் திருவாரூர் தைலமி தேட்டரில் படம் பார்த்தேன். அந்த ஐ இந்த இங்கே உள்ள தேட்டர் மாதிரியே சீட்டு அப்படியே சருவலாக மேலே படிக்கட்டு மாதிரி ஏற்றி தான் வச்சுருக்காங்க. கொஞ்சம் ஃப்ரெண்ட்லிலாம் உட்காந்தோம்னா கொஞ்சம் இது, பின்னாடி கொஞ்சம் உட்காந்து பார்த்தனால ஒன்றும் தெரில. ஆனால் பெரிய தேட்டருக்கு அதே மாதிரி போய் பார்க்கணும், அப்போ தான் நமக்கு எப்படின்னு தெரியும். இந்த மாதிரி தேட்டர்லாம் இப்போ கொண்டு வந்ததெல்லாம் முன்னாலாம் அப்படி இல்லை, அப்படியே பார்க்க நீட்டமாக இருக்கும். ஒரே இதில் எங்கள் ஊரில் நடந்து போனோம்னா செல்வி தேட்டர்னு ஒன்று இருக்குங்க, செம்மையா. இப்போ அந்த தேட்டர்லாம் இழுத்து மூடிட்டானோ. ஓகே நண்பா, இங்கே பார்த்தீங்களா எல்லாம் காஃபி கடை அது இதுன்னு கூட்டத்தை அப்படியே இருட்டாக்கி வச்சு இன்டர்நெட்டை கொடுத்து, இன்டர்நெட்லாம் இவங்களுக்கு தேவையில்லை, அவங்கவுங்க ஃபோன்லேயே இருக்கும். இருந்தாலும் இங்கே காஃபி கடையில் தாங்க இவ்வளோ கூட்டம். அங்கே பாருங்க என்ன மாதிரி மரண கூட்டம் இருக்குன்னு ஒவ்வொரு கடையிலையும் உள்ள மாலுக்குள்ளே போகிறதுக்கு வெளியில் உட்கார்றது. சே ஓகே, நம்ம இப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். சின்ன பொண்ணை போய் அழைச்சிட்டு போகணுமா, அங்கே போய் இங்கே தான் பக்கத்தில் இங்கே விட்ட இடத்துக்கிட்ட அப்படியே அழைச்சிட்டு போக வேண்டியதாங்க. பாருங்க எவ்வளோ கூட்டம்ன்ட்டு, அவ்வளோ கூட்டம் நிற்கிது. சரி போதும், அங்கே பொண்ணை அழைச்சிட்டு அதுக்கப்புறம் என்னன்னு பார்க்குறேன் நண்பா.
சர்பே
மேகி செஞ்சுட்டு இருக்கேன் நைட்டு ஒரு மணிக்கு.
என்ன மேகி?
இந்தோமி. இந்த பாருங்க, இதுதான் இந்த பாக்கெட் இந்தோமி.
இண்டோமியா? சரி,
மேகி செய்யறது நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம், அவன் சும்மா நின்றுட்டு இருக்கான்.
இதுக்கு இஞ்சி பூண்டு இல்லைங்கிறாரு. நேற்று இஞ்சி பூண்டுல கோழி யானை செஞ்சுட்டாராம். சரி கோழி யானத்தையா கொஞ்சம் ஊற்றுங்க, அதில் இருக்கும் இஞ்சி பூண்டுங்கிறா, அதையும் ஊற்ற மாட்டுறாரு.
ஆஹா ஆ அது சரிதான்யா, நீ கரெக்டாக தான் பேசுகிற.
நான் வந்து நான் வந்து கத்திரிக்கோல் தொடச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த இந்த பேக்கெட் எல்லாத்தையும் கட் பண்றதுக்கு.
ஏங்க பாருங்க, இது எங்க எங்க வெட்டின கத்திரிக்கோல்னு தெரியல, இதை வெட்டுறான்.
சி சாரியா
என்னத்த வெட்டுற?
இதை வெட்டுறதுக்கு
என்ன வேலை நடந்துக்கிட்டு இருக்கு? வெங்காயம் வதக்கிட்டு இருக்கீங்க.
வதக்கிட்டு இருக்கோம்.
உள்ள என்ன பச்சை மிளகா?
ஓகேவா?
வெங்காயம் வதக்கி கொண்டிருக்காங்க. ஆ.
அடுத்து சுடுதண்ணி போட்டு கொண்டு இருக்கிறார்கள்.
இது என்ன சுடு தண்ணி? இது இருக்கு.
சுடுதண்ணி வச்சு விட்டு இருக்கிறார்கள்.
ஆஹா, இந்த மாதிரி சுடுதண்ணி எங்கேயும் குடிச்சது இல்லையா?
சாக்ரடீஸ்.
ஆ, சாக்ரடீஸ் யூடியூப் சேனலா?
சாரியா.
இல்ல ஆமா, இந்த கத்திரிக்கோல் எங்க இருந்து எடுத்துட்டு வந்தான்னு தெரியுமா?
எங்க பாத்ரூம்லையா?
இதை வெட்டுறதுக்கு பாத்ரூம்ல போய் கத்திரிக்கோல் வெட்டுறான்.
சி ஏ
சி,
அதையும் இப்ப என்ன
அதுக்கு தாங்க டிஷ்யூ பேப்பர் போட்டு பெயரி ஊற்றி
என்னது டிஷ்யூ?
அந்த கை கை கடிப்போம்ல, அந்த ஸ்ப்ரே ஒரு இது சேவிங் பண்ண ஆஃப்டர் சேவிங்க,
தொடச்சி
ஆமா,
அதை அடிச்சு இப்போ தீ பற்ற வச்சு இதில் உள்ள கிருமியெல்லாம் சாவடிச்சுட்டு இப்போ இதை வெட்ட போறோம்.
சாவடிச்சுட்டு. ஆமா,
இதை வெட்டி தான் நம்ம சாப்பிட போறோமா?
ஆமா, இதை வெட்டி தான் இதில் மசாலா போடுறதுக்கு, இந்த மசாலா ஊத்துறதுக்காண்டி இதில் கிருமி இருக்கக்கூடாது.
நல்லது.
பர்ஃபெக்டா தொடச்சிருங்க.
சரி.
நம்ம மசாலா போட்டு தான் செய்கிறோம் ஃபுல்லாக, முழுக்க முழுக்க பத்து பாக்கெட் மேகி, அதில் வர மசாலா இல்லாமல் இதை போட்டு முட்டை.
ஓ, இண்டோமியோட வர மசாலா இல்லாமல் எக்ஸ்ட்ரா மசாலா போடுறீங்க.
ஆமாம், இங்கே பாருங்க,
ஏன் என் ஆளு முட்டை சூப்பரா உடைப்பாருங்க, இதை காமிங்களா?
இருங்க இருங்க. அடுத்தது என்ன?
இங்கே பாருங்க முட்டை மொத்தம் இலையே உடைக்கணும்.
ஆஹா,
ஓஹோ, அதுலயே
ம்,
கையில் போடு.
நாற்பத்தெட்டு வருஷம் சர்வீஸுங்க.
கீழே
ம் இப்படி உடைக்கிறாரு பாருங்க.
சும்மாவா? நாற்பத்தெட்டு வருஷம். ஆஹா, எண்பது முட்டையா? ஆனா சில பேர் உடைச்சா அது உள்ளார அந்த இது உடஞ்சிரும், உளுந்துரும், அது பேர் என்ன, ஓடு உளுந்துரும்.
எண்பது முட்டை எடுத்துரு எடுத்துரு.
இது ஓடே உழுவாது.
சொன்னவனே
சொன்னவனே வந்துருச்சியா?
இல்லை இல்லை இல்லை,
ஐயோ சாரியா.
மேட்ரு கேளுங்க பாபா.
இப்ப எல்லாம் மாடி வீடுல ஓடுலாம் விழுவாதியா?
இல்ல இல்ல, அது மேட்ரு இல்ல. பழைய முட்டை அதுவாகவே நொறுங்கி விழுவோம்.
ஆஹோ,
பழசு அடிச்சு நம்ம உடைக்கும் போது உடையாம நொறுங்கிரும் ஃபுல்லா.
ஆ
நாற்பத்தாறு வருஷமா முட்டை உடைக்கிறேன்,
சரி சரி.
நாற்பத்தி எட்டு வருஷம் ஐயா.
என்கிட்டே வா.
ஆமா,
சாக்ரடீஸ் யூடியூப் சேனல்.
இல்லைங்க.
நாற்பத்தாறு வருஷமா
ஆமா,
என்ன முட்டை வந்துருச்சா?
அதுக்குள்ள வந்துருச்சு.
நான் அதானே திருப்பிட்டு வர்றதுக்குள்ள வந்துருச்சு.
ஏன் சும்மா இப்ப இதாங்க,
இது என்ன அது பவுட்ரு?
இதான் அதுக்குள்ள மசாலா, மேகில வர மசாலா.
மேகியில் வர பசங்க
என்ன இருபத்தாறு கை வருதே, இதுல யார் செஞ்சது இந்த மேகி?
என்ன பேது பேதியில் போற மாதிரி
இங்க யார் நிக்கிறா?
எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து செஞ்சதியா?
இங்க யார் நிக்கிறா?
புட்டாச்சோரா?
இது இது சொன்னேன். ஆ, மேகி
கூட்டாஞ்சோறுங்க அது.
புட்டா மேகி.
கூட்டா மேகியா?
கூட்டாமேகி.
ஒழுங்கா பிக்கலாங்கிறீங்களா?
சரி,
இது என்ன ஹீனோ? இதை தண்ணியில் அவிச்சு அதில் போடணுமா?
ஆமாம், போன வாரம் எப்படி செஞ்சோம், அதுலேயே போட்டு தம் பண்ணோம் பிரியாணி மாதிரி.
ஆமாம்.
இந்த வாரம் அப்படி இல்லை, வடிச்சு போடலாங்கிறாங்க எல்லாம்.
ம்
இப்படி போட்டால் தான் நல்லா இருக்குமா. நாற்பத்தாறு வருஷமா இந்தோமிக்கின்றான்.
சரி, இண்டோமியை உடைக்காம போடுறியா? அது எப்படி நூலாக இருக்குமா?
ஆமாம், சைனீஸ்காரங்களாம் உடைக்க மாட்டாங்கப்பா. வீடியோ பார்த்துருக்கோம்.
ஓ ஓ, அதே மாதிரியா?
ம், சைனீஸ்காரன் மாதிரி சின்னது இல்லை,
வெளியே வச்சுக்கேன்.
ம் Okay okay.
இது பெருசாக வரும்.
நீ என்னதான் ஆயில் போட்டு செஞ்சாலும் சரிதான், இந்த ஆயில போட்டால் தான் இந்த
இங்கே என்ன
கரெக்டாக இருக்கும்.
டேஸ்ட் வரும்.
தனி கிளாஸ் ஓடிட்டு இருக்கு?
ஆமாம், அங்கே ஒருத்தர் கற்றுக் கொடுத்துருக்காரு. பாடம் ஒன்று, பையை கட்டு கட் பண்ணது எப்படி
அப்படியா?
விட்டு இப்படி அமுக்கணும்.
உள்ள அழுத்தி விட அப்பதானே வேகும்.
ம் ம்
ஐயோ,
சும்மா ஆம்பூர்ல தட்டுற மாதிரி தட்டுறாரு பீஃப் கடையில.
ரயில் வண்டிக்கு கேட்டு பாஸ் அன்ற மாதிரி தட்டுறாரு. அதில் இதுல எதுவும் வேலை பார்த்துறீங்களாண்ணே?
திருவாரூர் புளியோலம் இது என்னது?
அப்படியே அள்ளி போடலாங்கிறீங்களா?
அப்படியே வந்தால் வடிகட்டிடும், தெரிஞ்சு போச்சு.
சரி சரி. ம்,
நூடுல்ஸ் எடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
சாக்ரெட்டி யூடியூப் சேனலா?
ஐயா, ரெண்டு இதில் போடுறாங்க.
ஆமா, அவங்க சைனாவில வேலை பார்த்தவங்க அப்படிதான் இருப்பாங்க.
என்ன பச்சை
ஆ
நீங்க என்ன சவுத்து கொரியாவா?
குழந்த மாதிரி அள்ளிக்கிட்டு இருக்காங்க. சட்டியை நவுத்தி அங்க நவுத்துங்க, இங்க வைங்க, அள்ளி இப்படி போடுங்க போடுங்க போடுங்க, பிரச்சனை இல்லை.
போடுங்க.
ஐயோ ஐயோ, தண்ணியை
தண்ணியை போட்டு தொடையாவா?
அதுக்குள்ள வெந்துரும் நினைக்கிறேன். நான் இப்படியே பிடிங்கண்ணே, ரெண்டையும் உள்ள விட்டு
ம்
ஆ, ரெண்டுத்தையும் சேர்த்து.
ஆ அப்படியே வைங்கண்ணே அள்ளி. ஆ அவ்வளோதானே.
ஐயோ,
ஆ நாற்பத்தாறு வருஷம் சொல்கிறேன்.
ஏன் சைனால வேலை
தண்ணி
அப்படியே அள்ளுங்க, இப்படியே தள்ளுங்க, அடுத்து போடுங்க போடுங்க போடுங்க.
பார்த்துருக்கோம்.
ஆ அப்படியே மடக்கி கொடுங்க, உள்ளே ஓட போகுது. கொண்டாட்ட இந்நேரம் கைக்கு நின்றுருந்தீங்கன்னா அடி விட்டுருப்பேன்.
யாரு நான் தான் கொடுக்குற மாதிரி இருக்கு உனக்கு. என்ன
நூல் விட்டுட்டு இருக்காரு அவரு. இரியா நேரம்
வேறையா எப்படி எடுத்தாரு வரியா?
நான்
இருக்குன்னு வச்சு அப்படி டக்குன்னு பிடிச்சி இப்படி குடுக்கணும், எல்லாம் சேர்ந்துரும்.
சரிங்க. ஆஹா ஆஹா ஆஹா, நாற்பத்தெட்டு வருஷம் சர்வீஸியா?
அதில் நல்ல இது சர்வீஸில் நீ
ம்
அந்த
அதில் சர்வீஸ் நல்ல சர்வீஸ்.
இப்போ ஃபுல்லாக வச்சு நீர் ஃபுல்லாக எடுக்கணும், அவ்வளோதான்.
இதே நீங்கள் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா கீழே கொட்டியிருப்போம்.
மூடி விட்டு எல்லாம் சேர்ந்துருச்சு.
ஓ, ஆஹா ஆ, புரியுது.
புரியுதுங்களா? இது எப்படின்னா சேலத்தில் ஒருத்தர் பிரியாணி போடுவார், என்எம்ஸ்.
சரி
இப்படி தான் வர வைக்கணும், இப்படி தான் பண்ணணும் பாரு.
அதே மாதிரியா?
சரியா.
கல்யாணக்கார வீட்டுக்கு போனால் தட்டை இப்படி வைக்கக்கூடாது, மண்ணு பட்டுரும், அதை தூக்கி மூடும் போது சோறு இதாகிடும்.
ஓஹோஹோ,
அப்படி பாரு, பொறுமையாக சொல்லுவார்.
இது பார்க்குது பிரியாணி மாதிரி இருக்கே.
பிரியாணி தான்
பிரியாணியா இது?
நூடுல்ஸ் பிரியாணி. நூடுல்ஸ்.
ஆஹா,
தெரிஞ்சிருச்சு பாரு, கிண்டி விடு. இப்போ அடுப்பு அவ்வளோதான், முடிஞ்சு முடிஞ்சு போவா.
ஆ சரி.
டூ மினிட்ஸ் ஒர்க்கு. என்ன இப்படி அள்ளி பூலவங்க வந்து மேலே கொண்டு போயிட்டு. ஆஹா,
அடாடா.
உதிரி உதிரியா இருக்கும் மணல் போல.
ஆ, ஃப்ரைடாக வந்துடும்.
ஆர்கேஜி நெய்.
இப்படி தாங்க இருக்குண்ணே.
ஆ
ம்
ஆ, சொத சொதன்னு இல்லாமல் செம்மையாக இருக்குல்ல பாருங்க.
ஆஹா.
ம்
இல்லை
முடிச்சுங்கப்பா.
மூடி எங்க இருக்கு?
மூடி
இங்க பாரு.
நல்லா இருக்கியா?
ம்
மூடி எடுத்துருவாயா?
மூடி வேணாம்ப்பா, அப்படியே
சொல்றா தம்பி.
வேற லெவல் வேற லெவல்.
வைக்கணும்பா.
இல்லை ஆறிடும்.
இதுல என்ன ஹைலைட்னா மல்லி போட்டிருக்குல்ல,
ஒரு பேப்பர் ஒரு பேப்பர் கொடுங்க.
ம் நல்லா வாசமாக இருக்கு.
மல்லி மல்லித்தலை
ம் ஆமாம்
ம்
நல்லா வாசமா இருக்கு.
ஆமாம். உங்கள் இன்னும் கொஞ்சம் போட்டுருக்கலாமோ ஒரு கட்டையும் மசாலா.
ஒரு கட்டையும் ஃபுல்லா போட்டிருக்காங்க.
ஆமாம்,
இல்லை இல்லை கரெக்டாக தான் போட்டுருக்கு.
என்ன பச்சையா போயிருக்கான் எல்லாம்.
இல்லை இல்லை, மல்லி போடலாம், இன்னும் கொஞ்சம் கூட போடலாம்.
சரியா?
நல்லா இருக்குப்பா.
இன்னும் கொஞ்சம் கூட மல்லி போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் சரி, நீங்கள் சாப்பிடுங்கப்பா.
ஆறு பேர் கை, யாரு கை டேஸ்ட்னே தெரியல.
ஆமா. ஆஹா, குட்டியை மறைக்கணுங்க.
ஒருத்தர் சட்டியை கிண்ணம் பாரு, ஆப்பையை பிடிச்சி அதனால தான் டேஸ்ட்டும் பாரு.
ஆஹ. ஆ.
ஒருத்தர் மசாலா புழிஞ்சு ஊத்துன
கடைசியா கடைசியா கை வலிக்க கிண்டுனது யாரு?
இவன்.
நானு
எத்தனை?
இப்போவே இப்போவே கையை வலிக்குது நான் கிண்டுறதுக்கு.
என்ன?
கல்யாணம் பண்ண போறா பையா.
சாரிங்க சாரிங்க, அதுக்கு இல்லைங்க, இப்பதான் ட்ரைனிங் எடுக்கிறோம்ல.
ம்
ஆ, அதுவும் இதுவும் ஒண்ணா? அது வேற இது
என்ன
ஆ, அது இது ஒண்ணாங்க.
வேற.
ஏங்க இந்த மாதிரி இருக்கீங்க?
யார் தான்
ஆ.
சரி ஓகே ரைட்டு விடுங்க.
அடுத்த வாரம் பிரியாணி போடுறேங்க.
யார் நீனா?
இன்ஷா அல்லாஹ்.
ஆமா.
சரி.
அன்பா மணி கரெக்டாக நாலு இருபதாவது விடிய காலம். போய் சாப்பிட்டு கிப்பிட்டுட்டு சுற்றிட்டு இப்போ தான் அங்கே இவ்வளோ நேரம் வெட்டியாக ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தோம். எல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. என்னை இறக்கி விட்டுட்டு பசங்க எல்லாம் போகிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் நைட்டு. இனிமேல் தான் போய் படுத்துட்டு காலைல வெள்ளிக்கிழமை தொழுவுறதுக்கு எந்திரிக்கணும் நண்பா. ஓகே, வேறு ஒன்றும் இல்லை. நாளைக்கு உங்களெல்லாம் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். Okay bye. Okay.